கடந்த அஞ்சு மாதம் ஆறு மாதமாக தான் தேங்காயின் விலையில் சடுதியான ஒரு அதிகரிப்பு அதிகரித்து தற்பொழுது சில இடங்களில் இருநூறுரூவா இருநூற்றி இருபது ரூபா வரைக்கும் போகுது அந்த உரிச்ச தேங்காயின் விலை. இதுக்கு பல்வேறுபட்ட காரணிகள் இதில் செல்வாக்கு செலுத்துது. உரத்தின் பாவனை குறைந்திருந்தமை. இப்போ தென்னையை பொறுத்தவரையில் நாங்கள் ஒவ்வொரு வருடமும் கட்டாயம் அதுக்கு பசலை போட வேணும். முதல் நாலரை வருஷத்துக்குள்ளேண்ட ரெண்டு ஒரு பசலை போட வேணும். நாலரை வருஷத்துக்கு பிறகண்டில் ஒரு கா பசலை போட்டால் காணும். அதுக்கு அப்போ அதுக்கேற்ற மாதிரி தென்னை செய்யாளர்கள் என்ன நடந்ததுண்டா ரெண்டு வருடத்துக்கு முதல் நாட்டில் ஏற்பட்ட அந்த ரசாயன உரங்களை தடை செய்தமை காரணமாக தென்னை செய்யாளரால் அந்த பொருத்தமான காலப்பகுதியில் உரத்தினை சரியான அளவில் புற இல்லாமல் போகிற ஒரு சூழல் ஒன்று வந்து உருவாகிவிட்டது. சந்தைகளில் உரத்தின் விலை கணிசமான அளவுக்கு அதிகரி எங்களோட விளைச்சலில் கணிசமான அளவு பின்னடைவை நாங்கள் எதிர்நோக்கிறோம். ரெண்டு வருஷத்துக்கு பிறகுதான் அதன் விளைவு தெரியும். அப்போ முந்தி நாங்கள் செய்ததின் விளைவு தான் இப்பொழுது நாங்கள் சந்தையில் அதன் விலை அதிகரிக்கிறமைக்கு காரணமான போனதும் ஒரு காரணமாக இருக்கிறது.
இதேவேளை பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளை கட்டுப்படுத்தும் செயற்பாடு அறிவியல் ரீதியாக தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சினை என சுற்றாடல் நீதிக்கான மையத்தின் தலைவர் கலாநிதி ரவீந்திரநாத் தாபரே தெரிவிக்கின்றார்.
අපි තාමත්ම පැහැදිලිවම පිළිගන්නවා සහ විවිධ සතුන්ගෙන් මේ වගාවලට හානි සිදු වෙන බව.
වනවිලங்குகளினால் பயிர்களுக்கு சேதம் ஏற்படுகிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்கின்றோம். எனினும் பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கும் விலங்குகளை கொலை செய்யும் பொறுப்பை பொதுமக்களுக்கு வழங்க முடியாது.
නමුත් අපේ ප්‍රශ්නය වගාවට හානි කරන සතුන් ඝාතනය කිරීමේ හෝ විනාශ කිරීමේ වගකීම මහජනතාවට පැවරීම කිසිසේත් ප්‍රායෝගික ක්‍රියාවක් නෙමෙයි.
அது நடைமுறை தீர்வாகவும் அமையாது. எமது நாட்டின் கலாசாரம் தொடர்பில் அனைவருக்கும் தெரியும்.
මොකද අපි දන්නවා අපේ රටේ සංස්කෘතිය සහ අපේ රටේ ජනතාව අඩු ගානේ ගෙදරට එන මදුරුවෙක්, කැරපොත්තෙක්, මීයෙක්වත් මරන්නේ නැහැ.
வீட்டுக்கு வரும் நுளம்பு, கரப்பான் பூச்சி, எலியை ஏனும் எமது நாட்டு மக்கள் கொல்ல மாட்டார்கள். பயிர்களை சேதப்படுத்தும் விலங்குகளை கட்டுப்படுத்தும் செயற்பாட்டிலிருந்து அரசாங்கம் விலகி அந்த பொறுப்பை மக்களின் கரங்களில் சுமத்தினாலும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது.
ඉතින් එතකොට දැන් ප්‍රායෝගිකව රජයේ මේ වගාවට හානි කරන සතුන් ව්‍යාපෘතව මර්ධනය කිරීම කියන එකෙන් ඉවත් වෙලා ඒක ජනතාවට පැවරුවට මේ ප්‍රශ්නේ විසඳෙන්නේ නැහැ.
விஞ்ஞானபூர்வமாகவே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும்.
මේ ප්‍රශ්නේ විද්‍යාත්මකව විසඳිය යුතු ප්‍රශ්නයක්.
பிரச்சினை தொடர்பில் தேடி எறியாமல் கருத்துக்களை தெரிவிப்பதன் ஊடாகவும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது.
ඉතින් ඒ සොයා බැලීමකින් තොරව මේ විදිහට ප්‍රකාශ කිරීම හරහා මේ ප්‍රශ්නේ විසඳන්න බෑ.
பிரச்சினையை தீர்ப்பதற்காக பல வருடங்களுக்கு முன்னதாக வெளிநாட்டு நிதியுடனான வேலை திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டது.
ඒ විතරක් නෙමෙයි, මේ ප්‍රශ්නේ විසඳීම සඳහා සෑහෙන කාලයකට ඉස්සෙල්ලා විදේශ ආධාර සහිතව වැඩපිළිවෙලක් ඉදිරිපත් කළා.
அந்த வேலை திட்டத்தின் ஊடாக விலங்குகளை கட்டுப்படுத்தி அதன் விருத்தியை மட்டுப்படுத்தும் செயற்பாட்டை விஞ்ஞான ரீதியாக முன்னெடுத்திருக்க முடியும்.
ඒ වැඩපිළිවෙල යටතේ මේ විශේෂයෙන් වඳුරන් රිලව් ව්‍යන්දීකරණයට වාසෙක්ටමි ආදී සැත්කම් කරලා ඔවුන්ගේ ප්‍රජනනය බාධා කරලා මේ ගහන අඩු කිරීමේ ක්‍රමවේදයක් හඳුන්වලා දුන්නා විද්‍යාත්මකව.
எனினும் அவ்வாறு கிடைத்த நிதி வீணடிக்கப்பட்டது. இறுதியில் இரண்டு ஆம்புலன்ஸ்களை பெற்றுக்கொள்ளும் நிதியையும் அரசு அதிகாரிகள் முடித்துவிட்டனர்.
නමුත් ඒ හඳුන්වලා දීම සඳහා ලැබිච්ච ආධාර වලින්
මේ රාජ්‍ය නිලධාරීන් ඉවර කරගත්තා.